அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து 2014இல் ஆட்சி அமைச்சாங்க. அன்னையிலேருந்து ஏகப்பட்ட திட்டம் நாட்டு மக்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கியமான ஒரு திட்டம், அந்த திட்டம் தான் பார்த்திங்கனாக்கா பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம். இந்த திட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்கனாக்கா, வீடு இல்லாதவங்களுக்கு, நம்ம நாட்டில் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வீடு இல்லாமல் வாடகை வீட்டில், அந்த மாதிரி கூரை குடிசையில், கல்வீடு இல்லாமல் நிறைய பேர் இருந்ததெல்லாம் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கணக்கெடுத்து இந்த கூரை இல்லாத வீடு இருக்கக்கூடாது, அதேமாரி வந்து வீடு இல்லாமல் இருக்கிற கவலையாக இருக்கவங்களுக்கு அந்த வீடு இல்லாத கவலை இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு 2015இல் ஒரு அருமையான திட்டம், பாரதத்தில் அனைவருக்கும் வீடும் கல் வீடு அப்படின்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோட திட்டத்தை இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா 2.0 விரிவாக்கப்படுத்திருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா அந்த திட்டத்தை திருப்பி விரிவாக்கப்படுத்திருக்காங்கனாக்கா எல்லாருக்கும் வீடு கிடைக்கணும்னு. இன்றைய காலகட்டத்தில் 2015இல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் நாடு முழுக்க அனைத்து மாநிலத்தையும் கொண்டு செல்லப்பட்டது. குறிப்பாக வீடு இடம் இருந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு மானிய விலையில் லோன் வசதி, ஒரு 18 லட்ச ரூபா பேங்க்கில் லோன் கிடைக்குதுன்னா அந்த வட்டியில் 2.63 லட்சம் மானியம் கிடைக்கும். அதேமாதிரி அப்பார்ட்மெண்ட் வாங்குறாங்க நகர்ப்புறத்தில், அவங்களுக்கு அந்த 2.65 லட்சம் அந்த மானியம் வந்து கிடைக்கும். இது ரெண்டு வகையாக அந்த திட்டத்தை பிரிச்சிருக்காங்க, நகர்ப்புறம் கிராமப்புறம். இந்த ரெண்டு இடத்துலையும் மக்களுக்கு வாடகை வீட்டில் இருக்கிற அந்த வறுமை, கவலை, கஷ்டங்கள் இதெல்லாம் இன்னையோட போயிடணுன்ட்டு இந்த 2015இல் ஆரம்பித்த திட்டம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாடு முழுக்க 4.25 கோடி வீடு கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ அதை திருப்பி மறு புதுப்பிச்சு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்ற அந்த திட்டத்தை மேன்மைப்படுத்திருக்காங்க. அதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிப்பிட வசதி, சுற்றுச்சூழல் காற்றோட நமக்கு வந்து அந்த வீடு வந்து எப்படி அமைக்கணும், அந்த மாதிரி வந்து ஒரு அருமையான சூழலில் ஒரு வீடு அமையணும் அப்படின்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த கனவை நினைவாக்கி கொண்டிருக்கிறார் நம்ம நாட்டில். இன்றைக்கி அதில் வரப்பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, GST வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. கட்டுமானத்துறையில் ஜிஎஸ்டியோட ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடு கட்ட அந்த பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் போகிறவங்களுக்கு கூடுதல் பலம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி சிமெண்ட் வந்து 28%லேருந்து 18% வந்திருக்கு. அதேமாதிரி வந்து கல் பிரிக்ஸ் அது 12%ல் வந்து, மார்பிள்ஸ், கிரைனட் இதெல்லாம் 5%ல் வந்திருக்கு.
எலக்ட்ரிக்கல் பொருள் 28%லேருந்து 18%ல் வந்திருக்கு. எல்இடி பல்ப்ஸு 5%ல் வந்திருக்கு. அப்போ நிறைய வீடு கட்டுமான பொருள் வந்து 5%க்குள்ளார வந்ததுனால இன்னைக்கு கனவு இல்லத்தை நிறைவேற்றுற வாய்ப்பு மிக அற்புதமாக இருக்குது. குறிப்பாக ஒரு வீடு கட்டணும்னா குறைஞ்சது ஒரு 2000லேருந்து 2200, 2500 ரூபா சதுரத்துக்கு இருந்த அந்த ப்ரைஸு ஒரு 500 ரூபா ஒரு சதுரத்துக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா எவ்வளோ பெரிய மாபெரும் புரட்சி அந்த கட்டுமானத்துறையில் உருவாக போகுதுன்னு பாருங்கள். அப்போ வீட்டில் வாடகை இருக்கிறோம், நம்ம எப்போ வீடு கட்டுறது வாங்குறதுன்னு கஷ்டப்பட்டவங்க உடனடியாக இந்த திட்டத்தில் பயன்பெறுங்க. நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கி ஒரு வீடு வாங்குறீங்களா, உடனடியாக நீங்கள் இந்த திட்டத்தின் மூலிமா வட்டி மானியத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்க மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா மாநில அரசு அதில் பங்களிப்பு கொடுத்து 5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. 2,25,000 மத்திய அரசு, மாநில அரசு 2,75,000 போட்டு புதுச்சேரியில் இதேமாரி வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கும் நகர்ப்புற கிராமப்புற மக்களுக்கு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் பயனாளிகள் நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. அதில் இன்னைக்கு 5 லட்சம் இலக்கை வைத்து வருகிற 5 ஆண்டுக்குள் 22,500 வீடுகள் கட்டி முடிக்கணும்னு இலக்கை வச்சு புதுச்சேரி அரசு மிக வேகமாக இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒரு வீடு கட்டுறதுக்கு 5 லட்ச ரூபா பணம் கிடைக்குது. ப்ளஸ் இன்றைக்கி GST ratio குறைஞ்சிருக்கு. நம்மளுடைய கனவு இல்லத்தை உடனடியாக கட்டி முடிக்கிறதுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் நாட்டு மக்களுக்கு இன்றைக்கி அது எளிதாக்கப்பட்டிருக்கு. ஆகையால் உங்கள்கிட்ட பிளாட் இருக்கா, நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, உடனடியாக நீங்கள் நகர்ப்புறமாக கிராமப்புறமாக பிஎம் பிரைம் மினிஸ்டரோட ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் உடனடியாக பயனாளியாக நீங்கள் ஆகுங்க. வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.